வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் என் பாட்டி சொன்ன வைத்தியம். கதைக்குள்ள போலாமா? தனது புது மருமகளையும் மகனையும் ஆரத்தி எடுத்து உள்ளே அழைத்தாள் தேவகி. சற்று பயமும் சற்று தயக்கமும் சற்று ஆவலும் என மொத்தமும் கலந்த கலவையாக உள்ளே தனது வலது காலை எடுத்து வைத்து வந்த நளினியை தனது கணவனின் சித்தப்பா மகள்கள், மாமன் மகள்கள் என இளவட்ட பெண்கள் சூழ்ந்து கொண்டு அரட்டை அடிக்க ஆரம்பித்தனர். அண்ணி வாங்க அண்ணி, இதுதான் உங்க மாமியார் வீடு, எப்படி இருக்கு என்று ரவியின் சித்தப்பா பெண் கேட்க நளினி மௌனமாக சிரித்து கொண்டே தலையை ஆட்டினாள். என்ன வாய் திறந்து பேச மாட்டீங்களா என்றாள் ரவியின் மாமன் மகள். அவங்க நம்ம கிட்ட எல்லாம் பேச மாட்டாங்கடி, ஸ்ட்ரெயிட்டா அண்ணன் கிட்ட தான் பேசுவாங்க. ஓ அப்படியா என்று அனைவரும் சிரித்து கொண்டிருக்க ஆரத்தியை வெளியே கொட்டி விட்டு வந்த தேவகி அவர்களை முறைத்தாள். ஆமா, அர்த்தம் இல்லாம ஏதாவது பேசிட்டு இருங்க, எழுந்துடுங்கடி, தலைக்கு மேல வேலை கிடக்கு, பொண்ணு மாப்பிள்ளை ரூம் அலங்காரம் பண்ணணும், இன்னும் மண்டபத்துல இருந்து நம்ம சொந்தக்காரங்களாம் வந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும், இப்படி உக்காந்துகிட்டு ஆள் ஆளுக்கு அரட்டை அடிச்சிட்டு இருந்தா எப்படி வேலை நடக்கும்? எழுந்து எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலையை பாருங்க, அப்புறம் பேசிக்கலாம் என்று மிரட்டி விட்டு உள்ளே சென்ற தேவகியை பார்த்து ஆரம்பிச்சிட்டாங்க பெரியம்மா. சரியான சிடுமூஞ்சி, கொஞ்ச நேரம் யாரையும் சிரிக்க விட மாட்டாங்க, அதுக்கு தான் நான் இங்க வர்றதே இல்ல என்ற தனது சித்தப்பா மகளை பார்த்த ரவி, சரி விடுமா, அம்மாவை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, அவங்க கோவக்காரங்க, பிபி வேற இருக்கு, டக்குன்னு அவங்களுக்கு கோவம் வந்துடும், நாம தான் அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அண்ணா நாங்க 2 நாள் இருந்துட்டு போயிடுவோம், ஆனா பாவம் அண்ணி என்ன பண்ண போறாங்களோ. அண்ணி இந்த சிடுமூஞ்சி பெரியம்மானாலே எங்களுக்கு பயம், அவங்க வச்சதுதான் சட்டம், அதுவும் இல்லாம டக்குன்னு கோவம் வந்தா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிடுவாங்க, பார்த்து அண்ணி அவங்க கிட்ட உஷாரா இருந்துக்கோங்க என்று அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பயம் காட்ட நளினியின் முகத்தில் ஈ ஆடவில்லை. அவள் அமைதியாகவும் பயத்துடனும் ரவியை பார்த்தாள். என்ன பாக்குற நளினி, பயப்படாத, எங்க அம்மாக்கு கொஞ்சம் கோபம் அதிகம், அவ்வளவுதான், மத்தபடி அவங்க நல்லவங்க, நீதான் அவங்கள கொஞ்சம் அனுசரிச்சு போகணும் என்று உள்ளே எழுந்து சென்றான். நளினி திருவாரூரில் தனது தாய், தந்தை, பாட்டி இவர்கள் அரவணைப்பில் செல்லமாக வளர்ந்தவள். தன்னை யாரும் கடிந்து ஒரு வார்த்தை கூட பேசி அறியாத அவள் புகுந்த வீட்டில் நுழையும் போதே தனது மாமியாரின் குணத்தை பார்த்து சற்றே அதிர்ந்தாள். 3 நாட்கள் எப்படியோ வீட்டில் சொந்த பந்தங்கள் என கூட்டமாக இருந்ததில் தனது மாமியார் தன்னை அவ்வளவாக கவனித்துக் கொள்ளவில்லை.
அவளுக்கு வேலை சரியாக இருந்தது. அதனால் அவள் கண்களில் அவ்வளவாக படாமல் நளினி தப்பித்துக் கொண்டிருந்தாள். 3 நாட்கள் கழித்து வந்திருந்த சொந்தங்கள் அனைவரும் தங்கள் ஊருக்கு நடையை கட்ட வீடே வெறிச்சோடியது. அன்றுதான் தேவகிக்கு நளினியிடம் தனியாக பேசும் சந்தர்ப்பம் கிடைத்தது. நளினி, இங்க வா என்று அழைத்ததும் நளினி அமைதியாக வந்து தனது மாமியாரின் எதிரே நின்றாள். அவளை ஒரு நிமிடம் ஏற இறங்க பார்த்த தேவகி, இப்படி வந்து உக்காரு, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். நளினியின் முகம் மாறியது. அத்த பரவாயில்ல, நான் இங்கே நிக்கிறேன் என்றாள் தனக்கு மட்டும் கேட்கும் குரலில். வா, இங்க வந்து உக்காரு, முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்றேன் இல்ல என்றாள் தேவகி சற்று குரலை உயர்த்தி. நளினி டக்கென்று அவள் எதிரில் இருந்த சிங்கிள் சோஃபாவில் அமர்ந்தாள். இதோ பாரு, நான் ஏதாவது சொன்னா பட்டுன்னு செய்யணும். அது மட்டும் இல்ல, நான் என்ன சொல்றேனோ அதை அப்படியே செய்யணும். ஏன், எதுக்கு, முடியாது, இந்த மாதிரி வார்த்தைலாம் உன் வாயில வரவே கூடாது, சொல்லிட்டேன். நளினி தலையை குனிந்து கொண்டு தலையை ஆட்டினாள். அதே போல என்னை பார்க்க இங்க நிறைய பேர் வருவாங்க. அவங்க எதிர்க்க நான் என்ன சொல்றேனோ அதை தான் செய்யணும். கூப்பிட்டா உடனே வந்து நிக்கணும். ஆடி அசைஞ்சு வர்றது, உன் இஷ்டத்துக்கு பேசுறது, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, சொல்லிட்டேன். அனாவசியமா எங்கேயும் வெளியில போக கூடாது. வீட்டுல இனிமே எல்லா வேலையும் நீ தான் பாக்கணும். ஆமா, உனக்கு சமைக்க வருமா? ஆ, சமைப்பேன் அத்தை. சின்ன வயசுலயே எங்க பாட்டி எனக்கு சமைக்க சொல்லி கொடுத்துட்டாங்க. சரி சரி, சொன்னாங்க சொன்னாங்க உங்க பாட்டி, என் பேத்தி ரொம்ப நல்லா சமைப்பான்னு. பாக்கலாம் என்ன அழகுல சமைக்கிறேன்னு. ஆமா, உனக்கு உங்க அம்மா அப்பா விட பாட்டின்னா தான் ரொம்ப பிடிக்குமாமே? ஆமா அத்தை, அவங்கன்னா எனக்கு மட்டும் இல்ல, எங்க தெருவுல இருக்கிற எல்லாருக்குமே பிடிக்கும். யார் மனசையும் கஷ்டப்படுத்தாம ரொம்ப ஜாலியா பேசுவாங்க. எல்லாருக்கும் நல்லா சமையல் சொல்லி தருவாங்க, பாட்டு சொல்லி தருவாங்க. எல்லாருக்கும் ஏதாவது உதவி தேவைப்பட்டா மொத ஆளா போய் அவங்க தான் நிப்பாங்க. முக்கியமா அவங்களுக்கு கோவமே வராது என்று கூறிவிட்டு தனது மாமியாரை உற்று பார்த்தாள் நளினி. ஆ சரி சரி, போதும் உங்க பாட்டி புராணம், போய் வேலையை பாரு என்று எழுந்து சென்றாள் தேவகி. அப்பா, சரியான சிடுமூஞ்சி அத்தையா இருக்காங்களே. அம்மா கிட்ட பாட்டி இப்படி எல்லாம் மாமியார் கெத்த காட்டி நான் ஒரு நாள் கூட பார்த்ததில்ல. மாமியாரும் மருமகளும் ஜாலியா அரட்டை அடிச்சுக்கிட்டு வேலையை செய்வாங்க. அதெல்லாம் பார்த்ததும் எனக்கும் மாமியார்னா இப்படிதான் இருப்பாங்கன்னு நம்பிட்டு இருந்தேன். மாமியார் கொடுமெல்லாம் பேப்பர்ல படிக்கும் போதும் கதையில படிக்கும் போதும் அதெல்லாம் சும்மா ஏதோ கதைக்காக எழுதுறாங்கன்னு நினைச்சா, ஆனா இவங்கள பார்க்கும் போதுதான் தெரியுது. அப்பா, மூக்கு மேல கோவத்தை வச்சுக்கிட்டு அலைஞ்சுக்கிட்டே இருக்காங்களே, இவங்களை எப்படிதான் சமாளிக்கிறதோ என்று உள்ளே எழுந்து சென்றாள். ஒரு வாரம் சென்றது. நளினி பெரும்பாலும் தனது மாமியார் எதிரில் மௌனமாகவே இருந்தாள்.
அவள் எது கூறினாலும் அமைதியாகவே செய்து கொண்டிருந்தாள். இருந்தாலும் தேவகி எதற்கெடுத்தாலும் எரிந்து விழுவதும் வடுக்கென்று பேசுவதும் அவளுக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. தனது கணவனோ எனக்காக எங்க அம்மாவை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா என்று கெஞ்சுவதால் அவளுக்கு ஒன்றும் புரியாமல் குழப்பமாகவே திரிந்தாள். அன்று காலை தேவகி போனில் பேசிவிட்டு நளினியை அழைத்தாள். என்ன அத்த கூப்பிட்டீங்களா? ஆமா, உங்க பாட்டி போன் போட்டாங்க. அப்பா அடி, பாட்டி விஷயத்த சொல்லிட்டாங்க போல இருக்கு. சௌந்தர்யா நிச்சயதார்த்தத்துக்கு எப்படி பர்மிஷன் கேக்குறதுன்னு இருந்தேன், அவங்களே சொல்லிட்டாங்க போல இருக்கு என்று உற்சாகத்தில் துள்ளி கொண்டிருந்தாள் நளினி. என்ன பேசாம நிக்கிற? ஏன் எதுக்குன்னு எதுவும் கேட்க மாட்டியா? சரியான தத்தியா இருப்ப போல இருக்கு. எது சொன்னாலும் பேந்த பேந்த முழிக்கிறது. உங்க பாட்டி கிட்ட சொன்னா அவளுக்கு ஒன்னும் தெரியாது, சின்ன பொண்ணு வெகுளின்னு சொல்றாங்க. சரி சரி, உங்க மாமா பொண்ணுக்கு நாளன்னைக்கு நிச்சயதார்த்தமாமே. ஆமா அத்தை. அது ஏன் என்கிட்ட முதல்லயே சொல்லல? ஆமா, அப்படியே வாய திறந்து கலகலன்னு பேசுறீங்க பாரு, உங்க எதிர்க்க நின்னாலே கை கால்லாம் தானா உதறுது. இதுல நான் எங்க இதெல்லாம் சொல்றது என்று மனதில் நினைத்து கொண்டு, அது வந்து அத்தை அப்புறமா சொல்லிக்கலான்னு இருந்தேன். எப்ப நிச்சயதார்த்தம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா? சரியான ஆளா இருப்ப போல இருக்கு. சரி சரி, உன்னையும் ரவியும் கூட்டிட்டு வர சொல்றாங்க. என்னால வர முடியாது, எனக்கு இங்க மகளிர் குழுல மீட்டிங் இருக்கு, நான் போகணும். நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுங்க என்று எழுந்து சென்றாள். நளினி ஒரு நிமிடம் சந்தோஷத்தில் துள்ளி குதித்தாள். ஏதோ ஜெயில் தண்டனையிலிருந்து விடுதலையான உணர்வே அவளுக்கு அந்நேரம் இருந்தது. மறுநாள் காலை ரவியும் நளினியும் திருவாரூர் சென்று இறங்கினர். அவர்களை சூழ்ந்து கொண்ட சொந்தங்கள் அவளின் புகுந்த வீட்டை பற்றியும் அவளது புது வாழ்க்கையை பற்றியும் கேள்விகளாக கேட்டுக் கொண்டிருக்க நளினி பெருமையாக கூறினாள். ஆனாலும் அவள் முக வாட்டத்தை யாரும் கவனிக்கவில்லை. என்றாலும் பங்கஜம் பாட்டி மட்டும் கவனித்து வந்தாள். அன்று மண்டபத்தில் நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்ததும் வந்திருந்த சொந்தங்கள் அனைவரும் கூடி கூடி பேசிக்கொண்டு அரட்டை அடித்துக் கொண்டிருந்தனர். நளினியும் அனைவரிடமும் பேசிவிட்டு தனது பாட்டியிடம் வந்து அமர்ந்தாள். என்ன என் செல்லம் எப்படி இருக்கா? இந்த பாட்டி கிட்ட பேச கூட டைம் இல்லையா? நானும் தான் பாக்குறேன், வந்ததுல இருந்து எல்லார்கிட்டயும் போய் நீயே பேசுற வர, ஆனா என் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டேன்ற. அப்படி என்ன என்கிட்ட கோவம் என்று அவள் கன்னத்தில் கிள்ளினாள் பாட்டி. இதோ பாரு பாட்டி, என்கிட்ட பேசாத, நான் உன்கிட்ட பேசவே கூடாதுன்னு தான் வந்தேன். ஏண்டா செல்லம் என்று அலறினாள் பங்கஜம். ஆமா கோவம் உன்னை அப்படியே என்று அவள் காதை பிடித்து திருகினாள். இரு இரு, விஷயத்த சொல்லாம இப்படி பண்ணா நான் என்னத்த சொல்றது?
நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம். நல்ல குடும்பம், நல்ல மாப்பிள்ளை, நல்ல மாமியார்னு சொல்லி சொல்லி என்ன ஒரு சிடுமூஞ்சி கிட்ட கூட்டிட்டு போய் தள்ளிட்ட. அவங்கள பார்த்தா அவங்க சொந்தக்காரங்களே பயப்படுறாங்க. ஏதோ மிலிட்டரி ஆபீசர் மாதிரி நில்லுனா நிக்கணுமா, உக்காருனா உக்காரணுமா, எனக்கு என்னவோ ஜெயில இருக்கிற மாதிரி இருக்கு என்று சலித்து கொண்ட தனது பேத்தின் தலையை ஆசையாக கொதினாள் பங்கஜம். கையேடு பாட்டி என்று அவள் கையை தட்டி விட்டாள். அடியே, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குணம் இருக்கும், அதை நாம தான் புரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோம். ஆமா, மாப்பிள்ளை எப்படி? ஆமா, அவர் ஒரு தொட நடுங்கி, அம்மானா நடுங்குறாரு. மிஞ்சி போனா என்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு கெஞ்சுறாரு. நான் என்ன பண்றது? நானும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி நடந்துகிட்டாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க பாட்டி. இந்த ஒரு வாரமும் நான் அவ்வளவா அவங்க கிட்ட நின்னு கூட பேசல தெரியுமா? அவங்க கோவத்தை நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு. இப்ப என்ன, உங்க அத்தையோட கோவத்தை சரிப்படுத்தணும், அவ்வளவுதானே? இது ஒரு பெரிய விஷயமே இல்ல. நான் சொல்ற மாதிரி செய்யி, எல்லாம் சரியாயிடும். என்ன பாட்டி செய்யணும்? ஒண்ணுமில்லடி கண்ணு, அவங்க எதிர்க்க நீ ஒரு அப்பாவியா நடந்துக்க, அவ்வளவுதான். ஆமா, இப்ப மட்டும் என்ன, அப்படிதான் இருக்கேன். அவங்க கிட்ட நான் எதுவும் பேசுறது கூட இல்ல. நான் சொல்றது அப்படி இல்ல, ஒன்னும் தெரியாத அப்பாவியா. அப்படின்னா? இதோ பாரு, உங்க மாமியாருக்கு கோவம் தலைக்கு மேல வருதுன்னு சொல்ற இல்ல? ஆமா, அந்த கோவத்துல எல்லாரையும் கசாமுசான்னு பேசுறாங்க பாட்டி. இதுக்கே அவங்க கிட்ட யாரும் பேசுறது இல்ல. அப்படிப்பட்ட குணம் இருக்கிறவங்க கிட்ட நாம பக்குவமா நடந்துக்கணும். அதாவது அவங்க சொல்றது போல செய்யணும். ஆனா அவங்க கோவத்தை இன்னும் நல்லா தூண்டி விடணும். என்ன பாட்டி, என்ன சொல்ற? என்ன மொத்தமா அம்மா வீட்லயே வச்சுக்க பிளான் போடுறியா என்றாள் நளினி. அடியே, அப்படி இல்லடி. நீ அவங்க கோவத்தை இன்னும் அதிகமாக்கினன்னு வெயி, ஒரு கட்டத்துல அந்த கோவத்தை தாங்க முடியாம அதை அவங்களே அடக்க முயற்சி பண்ணுவாங்க. அதுக்குதான் நம்ம முயற்சி பண்ணணும். புரியலையே பாட்டி என்று தலையை சொரிந்து கொண்டாள் நளினி. ஒண்ணும் இல்ல, நான் சொல்ற மாதிரி நடந்துக்க, எல்லாம் சரியாகிடும் என்று அவள் காதில் சில டிப்ஸ்களை கூறினாள் பாட்டி. நளினியின் முகம் தெளிவானது. மறுநாள் ரவியும் நளினியும் வீட்டிற்கு வந்ததையும் கவனிக்காமல் போனில் தனது தோழியிடம் பேசிக் கொண்டிருந்தாள் தேவகி. ஆமா கௌரி, என் மருமகளை நான் என் கண்டிஷன்லயே வச்சிட்டு இருக்கிறேன். அவ என்ன பார்த்தாலே நடுங்குவா. அப்படி ஏதாவது ஏடா குணம் பண்ணா உடனே பேக் பண்ணிட மாட்டேன் திருவாரூருக்கு. உன்ன போலவா தும்ப விட்டு வாழை பிடிக்கிற மாதிரி முதல்லயே அவங்க போக்குல விட்டுட்டு இப்ப வந்து ஒவ்வொருத்தையும் அவசப்படுறீங்க. என்ன பண்றது தேவகி, எங்களுக்கு உன்னை போல உஷார் இல்ல, நாங்க விட்டுட்டோம். ஆமா, உன் மருமகளும் மகனும் ஊருக்கு போயிருந்தாங்களே, வந்துட்டாங்களா என்றாள் எதிர்முனையில் கௌரி. ஆ, வந்துட்டாங்க, இப்பதான் வந்துட்டே இருக்காங்க. சரி தேவகி, நாங்க எல்லாரும் உன் மருமகளை பார்க்க சாயங்காலம் வரோம். கல்யாணம் ஆகி வந்து அவங்கள பார்க்கவே இல்ல.
சரி, எல்லாரையும் கூட்டிட்டு சாயங்காலம் வந்துடு என்று போனை வைத்தாள் தேவகி. பிறகு நளினியை அழைத்து மாலை தனது தோழிகள் வருவதாகவும் அவர்களுக்கு டிஃபன் ரெடி செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் எதிரில் நான் என்ன சொல்கிறேனோ அதையே அப்படியே கேட்டு செய்ய வேண்டும் என்றும் தான் கூறாமல் எதையும் செய்யக்கூடாது என்றும் பாடம் நடத்த ஆரம்பித்தாள். நளினியும் அமைதியாக சரி சரி என்று தலையாட்டி கொண்டிருந்தாள். மாலை தனது தோழிகள் வந்ததும் தனது புராணத்தை பேசிக்கொண்டு பெருமை பீத்திக் கொண்டிருந்த தேவகியிடம் அவள் பெருமை புராணத்தை தாங்க முடியாத தோழிகள், உன் மருமகளை தான் கூப்பிடேன், பாக்கலாம், நாங்க வந்ததுல இருந்து வெளியிலேயே வரல என்றனர். ஆ, அதுவா, அவ நான் சொல்லாம எதுவும் செய்ய மாட்டா. அனைவர் முகத்திலும் ஆச்சரியம். ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பரவாயில்லையே, இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்ணா? சரி, அவளை கூப்பிடு பாக்கலாம் என்றாள் கௌரி. நளினி, நளினி, இங்க வா, எல்லாருக்கும் பஜ்ஜி எடுத்துட்டு வா என்று குரல் கொடுத்தாள் தேவகி. 4 பிளேட்டுகளில் வாழைக்காய் பஜ்ஜி அடுக்கி கொண்டு அமைதியாக வந்து நின்றாள் நளினி. அவளை அனைவரும் ஆவலாக பார்த்து கொண்டிருந்தனர். பரவாயில்லையே, உன் மருமக நல்ல அடக்கமான பொண்ணதான் இருக்கா என்றாள் கௌரி. ஆமா, நீ என்னமா படிச்சிருக்க என்று நளினியை பார்த்து கேட்டாள் பவானி. நளினி அமைதியாகவே நின்றாள். என்னம்மா பேச மாட்டியா என்று அவள் மீண்டும் கேட்க அப்பொழுதும் நளினி அமைதியாகவே நின்றாள். என்ன தேவகி, உன் மருமகளுக்கு காது கேட்காதா என்றாள் கௌரி. அப்படிலாம் ஒண்ணுமில்ல. அடியே, அவங்க கேக்குறாங்கல்ல, பதில் சொல்ல என்று தனது மருமகளை முறைத்தாள் தேவகி. நான் சொல்லட்டுமா அத்த என்று தன்னை முறைத்துக் கொண்டிருந்த மாமியாரை பார்த்து நிதானமாக கேட்டாள் நளினி. சொல்லு என்று கத்தினாள் தேவகி. நான் பிஎஸ்சி படிச்சிருக்கேன் என்றாள் அனைவரையும் பார்த்து. அது சரி, இதையே அப்பவே சொல்லல என்றாள் பவானி. எங்க அத்தை தான் நான் சொல்லாம நீ எதுவும் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதுதான் என்றாள் அமைதியாக நின்று கொண்டு. நால்வரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். தேவகிக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. மானத்தை வாங்குறா இவள என்று பல்லை கடித்தாள். ஆமா, இந்த பஜ்ஜி அப்படியே வச்சுக்கிட்டே தான் நிக்க போறியா என்றாள் ரேணுகா சிரித்து கொண்டு. அத்தை கொடுத்துடவா என்றாள் மீண்டும் தனது மாமியாரை பார்த்து நளினி. அனைவரும் தேவகியை பார்த்தனர். அந்த பார்வையில் கிண்டலான சிரிப்பு இருந்ததை பார்த்த தேவகி கொடுத்து தொலை என்று பல்லை கடித்து கொண்டே கூறினாள். அனைவருக்கும் பஜ்ஜியை கொடுத்து விட்டு அமைதியாக நின்றாள் நளினி. இதுக்கு மேல இவளை இங்க நிக்க வச்சா நம்ம மானம்தான் போகும். நளினி, உள்ள போய் எல்லாருக்கும் காப்பிய போடு என்று அவளை உள்ளே அனுப்பினாள். அவள் சென்றதும், என்ன தேவகி, உன் மருமகளை பத்தி ரொம்ப சொன்ன, நல்லா படிச்ச பொண்ணு, புத்திசாலி, அது இதுன்னு, ஆனா அவளை பார்த்தா அப்படி தெரியலையே, என்னவோ ரோபோ மாதிரி தான் நடந்துக்கிறா என்றாள் கௌரி கிண்டலாக.
ஆ, அதெல்லாம் இல்ல, புதுசு இல்ல, அதுதான் பயப்படுறா என்று சமாளித்தாள் தேவகி. எங்களுக்கு ஒன்னும் அப்படி தெரியல என்று அனைவரும் சிரித்தனர். அனைவரும் சென்றதும் அடக்கி வைத்திருந்த மொத்த கோபத்தையும் சேர்த்து நளினி என கத்தினாள் தேவகி. என்னத்த கூப்பிட்டீங்களா? ஓடி வந்த தன் மருமகளை பார்த்து, அடியே உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கிற? அத்தை என்னத்த சொல்றீங்க, எனக்கு ஒன்னும் புரியலையே. ஏ என்ன நீ பைத்தியக்காரன்னு நினைச்சிட்டு இருக்கியா? என்னவோ சுவிட்ச் போட்ட மிஷின் மாதிரி நான் சொன்ன வேலையை மட்டும்தான் செய்யற. 4 பேர் வந்தா எப்படி நடந்துக்கணும்னு உனக்கு தெரியாதா? இப்படிதான் உங்க வீட்டுல உங்களை வளர்த்துருக்காங்களா? படிச்ச பொண்ணு தானே நீ என்று பொரிந்து தள்ளினாள். அத்தை என்ன அத்தை, நீங்க தானே சொன்னீங்க நான் சொல்லாம எதுவும் செய்யக்கூடாது பேசக்கூடாதுன்னு, அதுதான் அப்படி நடந்துகிட்டேன். நீங்க தானே அத்தை எனக்கு எல்லாம், உங்க பேச்ச மீறி நான் எதுவும் செய்ய மாட்டேன் அத்தை என்று கண்ணீர் வடித்தாள். அவள் அழுவதை பார்த்த தேவகி, என்ன இவ அழறா, சரியான ரெண்டு காட்டான என் தலையில கட்டி வச்சிருக்காங்க, இவகிட்ட என்னதான் பண்ணுவனோ, சரி சரி உள்ள போ என்று எழுந்து சென்றாள் தேவகி. நளினி சிரித்து கொண்டே உள்ளே சென்றாள். மறுநாள் காலை காப்பிக்காக காத்து கொண்டிருந்த தேவகி நளினி தனக்கு காப்பி கொடுக்காமல் அவள் வேலைகளை செய்து கொண்டிருப்பதை பார்த்து பொறுமையை இழந்தாள். கோபத்தின் உச்சியை அடைந்தாள். ஏய் நளினி, காலையில காப்பிய போடாம என்ன தாண்டி பண்ணிட்டு இருக்கிற என கத்தினாள். அத்தை டிஃபன் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன் அத்தை என்று அப்பாவியாக கூறினாள். ஆமா, காப்பிக்கே என்ன வழிய காணோம், டிஃபனுக்கு போயிட்டியா? போ போய் முதல்ல ஒரு காப்பிய போடு என்றாள் தேவகி சலித்து கொண்டு. சரி அத்த என்று உள்ளே சென்றவள் அரை மணி நேரம் ஆகியும் காப்பி எடுத்து வராததால், என்னடி பண்ற, உள்ள போய் ஒரு மணி நேரம் ஆகுது, ஒரு காப்பி போட இவ்வளவு நேரமா? காப்பிய போட்டியா இல்லையா? ஆ போட்டேன் அத்த. அப்ப எதுக்கு எடுத்துட்டு தான் வாயேன். என்ன அத்த, நீங்க என்ன சொன்னீங்க? காப்பிய போடும் தானே சொன்னீங்க, எடுத்துட்டு வந்து தானே சொல்லவே இல்லையே என்று காப்பி எடுத்து வந்தாள் நளினி. ஏய் நீ வேணும்னு பண்றியா? என்னடி எனக்கு கோவம் வரவே நீ இப்படி எல்லாம் ஒவ்வொன்ன பண்ணிட்டு இருக்கிற, பாரு உன்ன என்று முறைத்தாள் தேவகி. அத்த என்ன அத்தை இப்படி எல்லாம் பேசுறீங்க? எனக்கு உங்களை விட்டா யாரு இருக்கா? நீங்க பெரியவங்க, நான் அப்படி எல்லாம் செய்வனா என்று கண்ணீர் வடிக்க ஆரம்பித்தாள் நளினி. ஆமா, இது கொன்னும் குறைச்சல் இல்ல, நல்லா சினிமால வரா மாதிரி டைலாக் எல்லாம் பேசு என்று அவளை மீண்டும் முறைத்தாள் தேவகி. அத்தை காப்பி. ஆ அதை என் தலையில கொட்டு என்றாள் தேவகி. நளினியும் காப்பி எடுத்து கொண்டு அவள் அருகில் வந்த வேகத்தை பார்த்து, ஐயோ இந்த லூசி கிட்ட போய் தலையில கொட்டுன்னு சொல்றமே, அவ அப்படியே கொட்டி தொலைக்க போறா என்று அலறி எழுந்து கொண்டு, அம்மாடி நீ என் கையிலேயே கொடுத்துட்டு போம்மா என்று வாங்கி கொண்ட தனது மாமியாரை பார்த்து மனதில் சிரித்து கொண்டே உள்ளே போனாள் நளினி. ஒரு மாதம் சென்றது. தனது மருமகளின் வெகுளித்தனமான நடவடிக்கைகள் தேவகிக்கு ஆத்திரத்தை அளித்தது. அவளிடம் கடிந்து கொள்ளவும் முடியாமல் அவளை சமாளிக்கவும் முடியாமல் மிகவும் குழப்பத்தில் இருந்தாள்.
என்ன இவ நிஜமாவே லூசா இல்ல அப்படி நடிக்கிறாளா? ஏதாவது கேட்டா உடனே அழுது அமக்கலம் பண்றா. முன்னெல்லாம் வாய்க்கு வந்ததை டக்குன்னு பேசிடுவேன். இப்பெல்லாம் ஏதாவது பேசக்கூட பயமா இருக்கு. உடனே அதே போல செஞ்சிடுது இந்த அசடு. இவளால எனக்கு பிபி தான் அதிகமாகிடும் போல இருக்கு. இந்த ரவி பையன் கிட்ட ஏதாவது சொன்னா அவன் எதையும் காதுல வாங்குறது இல்ல. அவன் அப்பா மாதிரியே இருக்கான். அவருக்கு என்ன போய் சேர்ந்துட்டாரு. நான் தான் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன். இப்பெல்லாம் வர வர கோவம் தான் அதிகமா ஆகுது. என்ன பண்றதுனே தெரியல. ஆத்திரத்துல ஏதாவது ஏடா கூடமா பேசிடுவோம்னு பயமா இருக்கு. இந்த லூசு அதே மாதிரி செஞ்சிடும். இதுக்கு வேற ஏதாவது வழியதான் கண்டுபிடிக்கணும் என்று டிவியை ஆன் செய்தாள். அதில் கோபத்தை அடக்க சில பயிற்சிகளும் தியான முறைகளையும் பற்றி கூறிக்கொண்டிருந்தார் ஒரு பெரியவர். ஆஹா, நமக்கேத்த ப்ரோக்ராம் தான் போயிட்டு இருக்கு. கோவத்தை அடக்க பயிற்சி கூட இருக்கா? தியானம் பண்ணா நிதானமா ஆகிடுவாங்களா? இப்படிலாம் ஒரு ப்ரோக்ராம் இருக்குன்றது இத்தனை நாள் நமக்கு தெரியாம போச்சே என்று அதை கவனிக்க ஆரம்பித்தாள் தேவகி. அன்றிலிருந்து தினமும் அந்த நிகழ்ச்சியை பார்ப்பதும் அதில் வருவதை போல் பயிற்சிகள் செய்வதும் தியானம் செய்வதும் என இருந்த தேவகி கொஞ்ச நாட்களில் அமைதியாக மாறி வருவதை பார்த்தாள் நளினி. ரவியும் அதை கவனித்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். இதற்கெல்லாம் காரணம் நளினிதான் என்பது அவனுக்கு தெரிந்தாலும் அதை அவன் வெளியில் காட்டிக் கொள்ளவில்லை. அன்று காலை காலிங் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டு நளினி கதவை திறந்தாள். அவள் முகம் மலர்ந்தது. பாட்டி வா பாட்டி என்று அவளை தாவி கட்டி கொண்டாள். யாரு நளினி என்று கேட்டுக்கொண்டு தேவகியும் ரவியும் வெளியே வந்தனர். பங்கஜத்தை பார்த்த தேவகி, வாங்கம்மா வாங்க. ஆமா, ஊர்ல அண்ணா அண்ணி எல்லாம் எப்படி இருக்காங்க என்று விசாரித்தாள். எல்லாரும் நல்லா இருக்காங்க, நீங்க எப்படி இருக்கீங்க என்று கேட்டுக்கொண்டே சோஃபாவில் அமர்ந்தாள் பாட்டி. நாங்க நல்லா இருக்கோம். ஆ நளினி, பாட்டிக்கு காப்பி எடுத்துட்டு வா என்று கூறிய தேவகி பிறகு ஆ எடுத்துட்டு வந்து அவங்க கையில குடு என்றாள் அழுத்தமாக. நளினி சிரித்து கொண்டே தனது பாட்டியை பார்த்து விட்டு சென்றாள். என்ன அப்படி பாக்குறீங்க? இப்பெல்லாம் நான் எது பேசினாலும் நின்னு நிதானமா தான் பேசுறது. ஏன்னா உங்க பேத்தி கிட்ட நான் பட்டுட்டேன் என்று சிரித்தாள். பாட்டியும் அமைதியாகவே சிரித்தாள். தேவகியின் செல்போன் ஒலித்தது. செல்போனை எடுத்த தேவகி, என்ன கௌரி காலையில போன் போடுற? தேவகி, நம்ம குழுவுல பேங்க்ல கட்ட வேண்டிய பணத்தை எடுத்துட்டு ராஜி நேத்து போனா. ஆனா அவ இன்னும் பேங்க்ல வந்து கட்டலைன்னு அந்த ராமு சார் சொல்றாரு. ஒருவேளை அவ எங்கேயாவது பணத்தை எடுத்துட்டு போயிட்டு இருப்பாளா? அவங்க வீடு வேற பூட்டி இருக்கு. போன் போட்டா சுவிட்ச் ஆஃப்னு வருது. எனக்கு ஒரே டென்ஷனா இருக்கு. வர்ற ஆத்திரத்துக்கு அவளை என்ன பண்றதுன்னே தெரியல. அவ மட்டும் என் கையில கிடைச்சா அவ்வளவுதான் என்று புலம்பினாள். இரு கௌரி இரு, கொஞ்சம் பொறுமையா இரு. அவ எங்கேயும் போயிருக்க மாட்டா. நாம கொஞ்சம் பொறுமையா இருப்போம். அவசரப்பட்டு யார்கிட்டயும் எதுவும் பேசிடாத. இன்னைக்கு ஒரு நாள் பாப்போம், அப்புறமா நாம என்ன செய்யலாம்னு யோசிப்போம் என்றாள் தேவகி.
ரவி தனது தாய் அமைதியாக பேசுவதை பார்த்து அதிர்ந்து நின்றான். அம்மாவா இப்படி பேசுறது? போன மாசம் அவங்க குழுவுல மீட்டிங்க்கு சரியா அரேஞ்ச் பண்ணலன்னு அந்த ராணி ஆண்டிய போட்டு அந்த கிழி கிழிச்சாங்க. அவங்க பாவம் குழுவும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம்னு ஓடியே போயிட்டாங்க. இப்ப எப்படி பண விஷயத்துல இவ்வளவு நிதானமா பேசுறாங்க என்று நினைத்து கொண்டிருந்தான். இதற்குள் மீண்டும் தேவகிக்கு போன் வந்தது. கௌரி மகிழ்ச்சியுடன் பேசினாள். தேவகி, ராஜி வந்துட்டாளாம். அவ தங்கைக்கு திடீர்னு வயிற்று வலி வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கிறதா போன் வந்துதான். அதுக்குதான் அவசரமா போக வேண்டியிருந்ததாம். இப்ப பரவாயில்லையா, இன்னைக்கு போய் கட்டிறேன்னு போன் போட்டா. அவ செல்லுல சார்ஜ் இல்லாததால நேத்து போன் கூட போட முடியலன்னு சொன்னா. நல்ல வேளை உன் பேச்ச கேட்டு அமைதியா இருந்தேன். அவசரப்பட்டு யார்கிட்டயாவது அவளை பத்தி சொல்லியிருந்தா முதல்ல போய் அவகிட்ட வத்தி வச்சிருப்பாங்க. அப்புறம் 20 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப் ஒரே நிமிஷத்துல கெட்டு இருக்கும். ரொம்ப thanks D Devaki என்று போனை வைத்தாள் கௌரி. போனை வைத்துவிட்டு அமைதியாக சிரித்து கொண்டே பங்கஜத்தை பார்த்தாள் தேவகி. உங்க பேத்தி கிட்ட நிதானமா பேசலன்னா அவ ஏடா கூடமா ஏதாவது பண்ணிடுறா, அதட்னா அழுதுடுவா. அதுக்காகவே நான் இப்பெல்லாம் ரொம்ப நிதானமா நடந்துக்கிறேன். அதே பழக்கம் தான் இப்ப வெளியிலயும் வரதால எனக்கு கோவக்காரின்ற பேரு மாதிரி எதுவா இருந்தாலும் என்கிட்ட ஐடியா கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாத்துக்கும் உங்க பேத்தி தான் காரணம் என்று சிரித்தாள் தேவகி. நளினியும் பாட்டியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு சிரித்தனர். பாட்டி கட்டை விரலை தூக்கி ஓகேவா எனது தனது பேத்தியிடம் கேட்க, சூப்பர் பாட்டி நீ என்று அவள் ஜாடையில் கூற ரவி அமைதியாக அவர்களை பார்த்தான். இதெல்லாம் இந்த கில்லாடி பாட்டியோட ஐடியான்னு தான் நினைக்கிறேன். எப்படியோ அம்மா அமைதியாயிட்டாங்க. இப்ப வீடே சொர்க்கமா இருக்கு, நமக்கு அது போதும் என்று மகிழ்ச்சி அடைந்தான். இத்துடன் பாட்டி சொன்ன வைத்தியம் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.